எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு சார்.
ஆ, இந்த இதில் என்னப்பா பார்க்குறீங்க?
தண்ணி தண்ணி
தண்ணி பார்க்குறீங்களா? இந்த தண்ணி எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
சுத்தமாக இருக்குது இல்லையா? சரி, இந்த தண்ணி எப்படி இருக்குது?
அழுக்கு தண்ணி
தண்ணி கொஞ்சம் குடியேன். சரியா? நீ குடிப்பியா இந்த தண்ணி?
குடிப்போம்.
ஏன் இந்த தண்ணியை குடிக்க மாட்டேங்கிங்க?
இந்த தண்ணி
நான் குடிக்கட்டா?
தாத்தா தாத்தா
நான் குடிக்கட்டா? அப்போ இந்த தண்ணி தானே குடிக்கணும். இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது போல தான் நம்ம மனிதனுடைய பண்புகள், குணங்கள் இருக்குது. அன்பு, பாசம், இரக்கம், தயவு, நற்குணம், இச்சை அடக்கம், இப்படி எல்லாமே இதில் இருக்குது. இருக்கா இல்லையா? நல்லா அன்பாக இருக்கா இல்லையா? அப்போ இது போல் இருக்கணுமா? இது பாரு, ஐயோ கெட்ட வார்த்தை, ம் பொறாமை, ஐயோ என்னென்ன வன்கண்ணு, என்னென்ன இருக்குது வருதுல. அதே மாதிரி தான் நம்ம மனிதர்களில் இரண்டு குணமுள்ளவர்கள் இருக்கிறார்கள். நம்ம அன்பாக இருக்கணுமா இல்லை கெட்டவனாக இருக்கணுமா?
அன்பா அம்மா
அப்போ இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க?
அது அது
அப்போ எல்லா இடத்துலையும் அன்பு இருக்குமா? பாசம் இருக்குமா? எல்லாருக்கும் உதவி செய்வீங்களா?
ஆமாம் சார்.
இல்லை போய் சண்டை போடுவியா? இல்லை கெட்ட வார்த்தை பேசுவியா?
இல்லை சார்.
அடிப்பியா? உதைப்பியா? இருக்குல்ல உங்கள்கிட்ட? அடிக்க முடியும்னு சொல்லி இருக்குல்ல உங்கள்கிட்ட? போய் பேசுகிறீங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நீக்க வேண்டும். அதுபோல் நம்ம தண்ணியே பார்க்கறதுக்கே இப்படி வெளியே எப்படி இருக்குன்னா நம்ம இதயத்தில் என்னென்ன இருக்குது. இருக்கா இல்லை மக்களே? அன்பு மாணவர்களே, அன்பு மாணவ செல்வங்களே, நாம் மற்றவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். சண்டையோ பொறாமையோ குறை சொல்வதிலோ எதுவும் இல்லாமல் தெளிந்த உள்ளத்தோடு இருந்தோம்னா இந்த தண்ணியை நம்ம என்ன செய்யலாம்? குடிக்கலாம். குடிப்பியா நீ? இப்போ குடி பார்ப்போம். குடி. ம் குடி. அண்ணா கொஞ்சம் குடி.
எப்படி சார்?
அண்ணா எப்படி குடி. ஆ, very good. சரி, அப்போ இது போல் இருப்பீங்களா? இதை குடிப்பியா?
இல்லை.
ஆ, அப்போ இது வேண்டாம்ல நமக்கு.
ஆமாம் சார்.
சரி, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இதே மாதிரி இருந்தோம்னால் இந்த நாள் இனிய நாளாக அமையும். உங்களை எல்லாரும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.